ஓய் காவலே!
மகாராஜா,
என்னுடைய நண்பன் துரியோதனன் வந்து விட்டானா?
வந்துட்டாருங்க.
எங்கடா?
சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கிறார்.
வாடா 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 வாடா. நண்பா துரியோதனா,
ஓ
காவலே, அனுதின காலமும் இந்த அரசபையில் எப்போதும் இடைவிடாமல் பிரஜைகள் வந்து கொண்டு வண்ணமாக இருப்பார்கள்.
ஆமா, ஆமா,
பார்த்தாயா என்று என்னுடைய நண்பன் முகமானது எப்படி இருக்கிறது?
ஆமா, எப்படி?
சேற்றிலே பூத்த செந்தாமலர் எப்படி இருக்குமா தன்னை போல் இருக்கக்கூடிய முகம் இன்று வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆமா,
இதெல்லாம் காரணம் யாரு?
யாருங்க?
அந்த பாண்டவர்கள்.
ஓஹோ,
இருந்தாலும் ஆறு உயிர் நண்பன் அவன்.
ஆமா.
நண்பா துரியோதனா, என்ன நடந்தது? எதனால் இப்பேற்பட்ட வருத்தம்?
அண்ணா,
நண்பா,
நான் என்ன செய்வேன் அண்ணா?
என்ன நடந்தது? நான் இருக்கிறேன்
ஐயோ, இந்த கடுமா ஐயா, என்ன செய்வேன்? அண்ணா, என்னுடைய நிலைமையை பார்த்தீரா?
நண்பா துரியோதனா, என்ன நடந்தது?
இது நாள் வரை நான் யாரையாவது வணங்கி பழக்கம் உண்டா?
இந்த உலகிலே யாருக்கும் தலை வழங்கா முடிபடைத்தோம்.
இன்று உன்னை நான் வணங்க போறேன் அண்ணா, வணங்க அண்ணா, அண்ணா, நான் என்ன செய்வேன்?
வேண்டாம் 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 வேண்டாம்.
அண்ணா! ஐயோ!
எதற்கும் இந்த கர்ணன் இருக்கின்றதை.
ஐயோ, இந்த என்ன செய்வேன் அண்ணா, இந்த விண்ணப்பமே அண்ணா, என்னுடைய நிலைமையை பார்த்தீரா அண்ணா?
நண்பா துரியோதனா, இந்த நிலைமை வர உனக்கு யார் காரணம்?
அந்த பாண்டவர்களே காரணமாயிற்று அண்ணா.
அந்த பாண்டவர்களை ஆதி நாளிலே தந்திரமாக வரவைத்து நாடு நகரம் உப்பு சட்டி வருவோடு முதல் கொண்டு 12 வருடம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கானகம் துரத்தினாய்.
படித்துக் கொண்டு
எத்தனை வருஷம்?
அம்மா எத்தனை 13 ஆண்டு வனங்கள் ஓட்டினேரே அண்ணா.
13 வருஷமாய் 13 வருஷமாய் காட்டை கணக்கு பஞ்ச பாண்டவர்க்கு பயந்து நான் வருவேன். பஞ்ச பாண்டவர்க்கு பயந்து நான் வருவேன். கொஞ்ச பாண்டவர்க்கு 13 ஆண்டு காலமாக கானகத்திலே திரிந்த பாண்டவர்களுக்கு கந்த மூலங்களை புசித்து காட்டிலே உள்ள சுனை நீரை அருந்திய பாண்டவருக்கு பலம் யாரால் வந்தது?
அண்ணா அப்படியா? 13 ஆண்டுகளாக கானகத்திலே திரிந்து கந்த மூலங்களை தின்று சுனை நீரை அருந்திய பாண்டவருக்கு பலம் எங்கிருந்து வருகிறது?
பலம் யாரால்?